Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அடை தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்குன்னு வந்து நான் வந்து ஒரு 100 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் பச்சைப்பயிறு எடுத்துருக்கிறேன். இதில் இது பார்த்திங்கன்னா 2:30 மணிக்கு ஊற வச்சது. இப்போ மணி வந்து 8:30 ஆகுது. நான் இவ்வளோ நேரம் ஊற வச்சுருக்கேன். ஏன் இவ்வளோ நேரம் ஊற வச்சுருக்கேன்? இந்த பச்சைப்பயிருக்காக நிறைய நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இல்லாட்டி நார்மலாக 3 மணி நேரம் வச்சா போதும். இந்த பச்சைப்பயிறு ஏன் போட்டிருக்கிறேன் அப்படி பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு நல்ல ஒரு சத்தும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். அதனால தான் இது போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம இதை கிரைண்டரில் போட்டு அடுத்து பார்க்கலாம். என்னோடய யூடியூப் சேனல் எல்லோரும் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை கிரைண்டரில் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு 6 மிளகா வத்தல் வந்து நான் நல்லா வெந்நி தண்ணி கொதிக்க வச்சு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை ஃபஸ்ட்டு கிரைண்டரில் போட்டு அப்புறம் இந்த மாவை போட்டோம்னா ரெண்டும் ஒட்டுக்கு அரைச்சிக்கும். நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம். சரிங்களா? கிரைண்டர் சத்தம். இப்போ பாருங்கள், நம்ம வடைச்சட்டி காய வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம். நம்ம தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு நம்ம அதிகமாக போட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அது சாப்பிடும்போது. இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரே ஒரு பச்சை மிளகா வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நம்ம வரமிளகா போட்டிருக்கிறோம், அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் குட்டி குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் இதை போடாமல் விட்டுடலாம். சின்ன வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா வதக்கலாம். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம இப்போ என்ன பண்ணோம்னா அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். நான் சின்ன அடுப்பில் சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா கொட்டிட்டேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கலாம், போதும். ஏன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம அடைக்கி வந்து மாவு அரைச்சிட்டோம். வரமிளகா, துவரம்பருப்பு, பச்சைப்பயிறு, அப்புறம் கடலைப்பருப்பு, உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிட்டோம். இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா, இட்லி மாவு இன்றைக்கி தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். எப்போனா ஒரு 3 மணிக்கு அரைச்சது. அது வந்து நம்ம ஒரு 3 கரண்டி மட்டும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம இப்படி கலக்கிக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நாங்கள் 4 பேருக்கு தேவையான அளவு போட்டிருக்குறோம். உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் எத்தனை பேருன்னு பார்த்துட்டு அதுக்கு தக்கன போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாவும் அதே மாதிரி நீங்கள் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது தோசை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ஒரு கரண்டி கூட சேர்த்துக்கலாம். ஒரு தோசை ஊற்றி பார்த்துட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுமாதிரி தண்ணியும் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கலந்துக்கலாம். குட்டி குழந்தைங்க வந்து நைஸாக சுட்டு கொடுத்தா ஆசையாக சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் அதுக்கு தக்கன பார்த்து இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தாளித்ததை வந்து இதில் கொட்டிடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சு, போதும். இப்போ இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நம்ம மாவில் கொட்டிக்கலாம். நான் வந்து இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்குது, இங்கே பாருங்கள் கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிறேன். நான் ஒரு 6 மணி நேரம் இதை ஊற வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டே நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி வச்சு ஊற்றி வச்சுட்டேன். அதவே நான் மாவு அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டேன். இப்போ இருந்த கொஞ்சம் தண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். இன்னுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிக்கிறேன். கலக்கியாச்சு. இப்போ இதுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெங்காயம் தாளித்து போட்டுருக்கோம், எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு பார்த்திங்கன்னா நம்ம முருங்கைத்தழை இதில் சேர்க்க போகிறோம். அதுதான் இதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டும் நல்ல ஒரு மணத்தையும் கொடுக்கும். இப்போ பாருங்கள், இந்த முருங்கைத்தழை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். எதுவும் பிக்க வேண்டாம், ரொம்ப பிக்க குட்டி குட்டியாலாம் நறுக்க வேண்டியதில்லை. பாருங்கள், முருங்கைத்தழை நம்ம போட்டோம். கொஞ்சமாக மல்லித்தழையும் போட்டுக்கலாம். மல்லித்தழை அப்படின்னா நீங்கள் எப்படி போனால் ரொம்ப குட்டியாக நறுக்கி போட்டுருங்க. குழந்தைங்களும் பெரியவங்க யாருமே எடுத்து வைக்கக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா குட்டியாக போட்டிங்கன்னா அது சாப்பிடும்போது நல்ல ஒரு மணத்தோடு சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம மறுபடியும் கலக்கிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு மஞ்சள் கலர் தேவைப்பட்டாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். அதேமாதிரி இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். இஞ்சி போட்டிருக்கிறோம், அது என்ன நல்ல ஒரு வாசமும் இருக்கும், அதுபோல் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும் தான். அதே தான் பெருங்காயத்தூளும் உடம்புக்கும் ஆரோக்கியம் ப்ளஸ் நல்ல ஒரு வாசம் இருக்கும். ஏன்னா இப்போ வயசானவங்க நைட் நேரம் சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க, குட்டி குழந்தைங்களும் எல்லாருக்குமே அது வயிறு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக அது போடுறோம். நைட்லேயும் இது செய்யலாம், நம்ம பகல்லையும் செய்யலாம். இப்போ இதிலே மிச்சமாக மாவு இருந்தாலும் நம்ம நாளைக்கு காலையில் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறனால அது ஒன்றும் ஆகாது. ஆனால் இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப பழமையானது. எங்கள் அம்மா வந்து சின்ன பிள்ளையில எங்களுக்கு செஞ்சு கொடுத்ததை நான் இப்போ செய்கிறேன். அதனால் நீங்கள் நிச்சயமாக இதை வீட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம், கெட்டியாயிடுச்சு இதெல்லாம் போட்ட உடனே. ஃபஸ்ட்டும் நான் மறுபடி ஒரு கரண்டி அரிசி மாவு ஊற்றிருக்கிறேன். உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. காரம் தேவை அப்படின்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. குட்டி குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் போட வேண்டாம். ஏன்னா நம்ம தேங்காய் சட்னி வச்சு தான் சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம்.
இந்த முருங்கைத்தழை போடுறனால உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். ஏன்னா குட்டி குழந்தைகளுக்கு எடுத்து வைக்கலாம் தெரியாது, அவங்க சாப்பிட்ருவாங்க, அவங்களுக்கு உடம்போடு சேர்ந்துரும். அதனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம அருமையான அடை தோசை ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது பார்த்திங்கன்னா பழமையான அடை தோசை, அதனால் நிச்சயமாக நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. சாப்பிட்டும் பார்த்து எனக்கு கமெண்ட்டும் பண்ணுவீங்க. என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.